ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு லைனிங் ப்ளவுஸோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். கஸ்டமரோட பாடியிலிருந்து ஆம்கோல் ரவுண்டும் செஸ்ட் வித்தும் வந்து நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். மற்ற அளவுகள் எல்லாமே அளவு ப்ளவுஸில் இருக்கிறத வந்து நான் எழுதி வச்சுருக்கேன். அதுபடி வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இது தேர்ட்டி எயிட் சைஸ் உள்ள ஒரு ப்ளவுஸ் கட்டிங்கு. நான் ஒரு மீட்டர் அளவுக்கு வந்து லைனிங் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் லைனிங்கை வந்து ஒரு வாட்டி தண்ணியில் போட்டு பிழிஞ்சு எடுத்துட்டு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போதும் போல் வந்து கரைப்பகுதி வந்து எனக்கு ஆப்போசிட்லையும் ஃபோல்டிங் வந்து என் சைடும் இருக்க மாதிரி நான் கிளாத்தை வந்து மடித்து போட்டிருக்கேன். கீழே ரா எட்ஜஸ் வந்து இருக்கிறதுனால நான் ஒரு லைன் போட்டிருக்கேன். அந்த லைனுக்கு மேலே வந்து நான் பேக் பார்ட்டோட ஃபோல்டிங்காக ஒரு ஒன் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ஒன் இன்ச்சுக்கு மேலே வந்து பேக் பார்ட்டோட ஹைட்டு வந்து பதினஞ்சு இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களோட கிளாத் வித்து வந்து அதிகமாக இருந்தால் நீங்கள் பேக் பார்ட்டோட ஃபோல்டிங்க்கு ஒரு ஒன்றரை இன்ச் வந்து கொடுத்துக்கோங்க. எனக்கு கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரு இன்ச் மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பேக்கு ஹைட்டு அந்த ஷோல்டருக்காக மார்க் பண்ணதை நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து நெக்கு வித்து வந்து நான் ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். ஷோல்டர் மூணே கால் இன்ச்சு. இந்த மூணே கால் இன்ச்சில் வந்து கால் இன்ச்சு வந்து நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணவும் அரை இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும் நான் சேர்த்தே மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து பேக் நெக்கோட ஹைட்டு வந்து நான் டென் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். எப்போதும் வந்து நம்ம செஸ்ட் வித் வந்து மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஆம்கோலோட வளைவு வந்து போடுவோம். ஆனால் இந்த பிளவுஸில் வந்து ஆம்கோலோட வளைவு போட்டதுக்கப்புறம் நான் செஸ்ட் வித் வந்து மார்க் பண்ணுறேன். கரெக்டாக வருதான்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ ஆம்கோலோட ஹைட்டு வந்து நான் அஞ்சே முக்கால் இன்ச்சு வச்சுருக்கேன். அதே அஞ்சே முக்கால் இன்ச்சை கொஞ்சம் தள்ளியும் மார்க் பண்ணிட்டு நான் ஒரு எல் ஷேப் மாதிரி போட்டிருக்கேன். எல் ஷேப் மாதிரி போட்டதில் எப்போதும் போல் வந்து நான் சீடியை வச்சு ஆம்கோலோட வளைவு வந்து போட்டிருக்கேன். இந்த பிளவுஸோட செஸ்ட் வித்து வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு. முப்பத்தி எட்டை வந்து நீங்கள் நாலால் வகுத்துட்டீங்கன்னா ஒன்பதரை இன்ச்சு. இந்த ஒன்பதரை இன்ச்சை வந்து நான் செஸ்ட் வித்தாக மார்க் பண்ணிக்கிட்டு கூடவே வந்து தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதே மார்க்கிங்கை வந்து நான் ஹிப்பு வித்துக்கும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த சைஸோட ஆம்கோல் ரவுண்டு வந்து ரெண்டு சைடும் வந்து பதினஞ்சு, ஒரு சைடு வந்து ஏழரை இன்ச் இருக்கணும். அந்த ஏழரை இன்ச் இருக்கான்னு நம்ம அளந்து பார்த்துக்கலாம். ஷோல்டர் ஜாயினிங்காக அரை இன்ச்சு விட்டுட்டு ஆம்கோலோட வளைவு வந்து செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக ஏழரை இன்ச்சு வருது. ஸோ இந்த மாதிரியே வந்து நீங்கள் ஆம்கோல் வளைவு போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணும்போது கரெக்டாக தான் வரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து கஸ்டமரோட டைரக்ட் பாடியிலேருந்து செஸ்ட் வித்தும் ஆம்கோலோட வளைவும் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த அளவுகளை எடுத்துட்டு நம்ம ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணும்போது கண்டிப்பாக தப்பு வரவே வராது, மிஸ்டேக் எதுவுமே இருக்காது. ஸோ கஸ்டமர் வந்து நேராக வர்றாங்க அப்படின்னா வந்து மறக்காமல் அவங்கக்கிட்ட வந்து செஸ்ட் வித்தும் ஆம்கோல் ரவுண்டும் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ பேக் பார்ட்டோட மார்க்கிங் முடிச்சாச்சு, நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து எப்போதும் மடித்து போடுற மாதிரி தான் நான் மடித்து போட்டிருக்கேன். என்னோட சைடு வந்து ரெண்டு ஃபோல்டிங்கும், எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து நாலு பீஸ் வந்து ஓப்பன் பீஸும் இருக்குது. இந்த மாதிரி நான் கிளாத்தை வந்து மடித்து போட்டுட்டு கீழே ராயஜஸ் வந்து அன்இவனாக இருக்கிறதுனால நான் மார்க் பண்ணிடுறேன். அதுக்கு மேலே ஸ்லீவோட ஃபோல்டிங்காக ஒரு அரை இன்ச்சு மட்டும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதில் இருந்து ஸ்லீவோட ஹைட்டு வந்து ஆறரை இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் ஏழு இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கிறேன். அதே ஏழு இன்ச்சை நான் கீழேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த அண்டர்ஆர்ம் வந்து மார்க் பண்ணுவோம். அதுக்காக ஒரு மூணு இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த அளவு வந்து குறைந்தபட்சம் வந்து ரெண்டரை இன்ச்சு இருக்கணும். இப்போ மூணு இன்ச்சு மார்க் பண்ணதில் வந்து நம்மளோட ஆம்கோல் வளைவை வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஏழரை இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சைடு ஸ்லீவோட ரவுண்டு வந்து அஞ்சரை இன்ச்சு ப்ளஸ் வந்து தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிட்டு இந்த மார்க்கிங் எல்லாம் நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மேலே ஃபோல்டிங்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பேக் ஆம்கோல் வந்து வளைவு கொடுக்கணும். நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிட்டு பேக் ஆம்கோல் வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். அதுக்கு ஒரு அரை இன்ச்சு முன்னாடி தள்ளி வளைவு வந்து ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு வந்து நான் கொடுத்து எடுத்துக்கிறேன். இவ்வளோதான் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணி முடிக்கும்போது வந்து சென்டர்ல எல்லாம் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. அதோட ஆம்கோல் வளைவு கிட்டையும் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ ஸ்லீவை வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து நம்ம அரை இன்ச்சுக்கு வந்து டெப்த்து கொடுத்துருந்தோம். அந்த அரை இன்ச்சை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவில் வந்து கம்மியாக தான் சுருக்கம் வருது அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு கால் இன்ச்சு மட்டும் ஃபஸ்ட்டு கொடுத்து கட் பண்ணி பாருங்கள். தச்சு போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறமா வந்து சுருக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அரை இன்ச்சில் வந்து அந்த டெப்த்து கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரா எட்ஜஸ்க்காக போட்ட லைனை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவோட கட்டிங் வந்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. ரிமைனிங் இருக்க கிளாத்தை வந்து நான் கிராஸாக போட்டுட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ரிமைனிங் இருக்க கிளாத்தை வந்து நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஸ்ட்ரெச் ஆகும், இன்னொரு சைடு வந்து ஸ்ட்ரெச் ஆகாது. நேர் கட்டிங் வேணும்னா அந்த இழுக்க வராத பக்கத்தில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை கிராஸ் கட்டிங் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் கிராஸாக வந்து இழுக்கிற சைடு வந்து பேக் பார்ட்டை போட்டுட்டு அதில் என்ன மார்க்கிங் இருக்கோ அதே அளவை வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பேக்கில் இருக்க எல்லா அளவும் வந்து அப்படியே நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பேக்கில் இருக்க அளவெல்லாம் வந்து மார்க் பண்ணதுக்கப்புறம் பேக் பார்ட்டை எடுத்துட்டு நான் எக்ஸ்ட்ரா வந்து லைன் போட்டுக்கிறேன் அதில். அடுத்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஆறரை இன்ச்சு அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆறரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிட்டு நெக்கு வந்து என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அதை வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் நெக்கு தான் கொடுக்க போகிறேன். ஸோ சிடியை வச்சு நான் ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து ஃபஸ்ட்டு போட்ட ஆம்கோலுக்கு ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோல் வந்து நம்ம டெப்த்து கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைஸுக்கு வந்து ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து நான் பதிமூன்றரை இன்ச்சுன்னு கொடுத்துருக்கேன். இவங்களுக்கு பதிமூன்றரை இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டாட்டோட வித்து வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் டாட்டோட வித்துக்காக ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டாட்டோட ஹைட்டு வந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து கொக்கி சைடு வர்ற உயரம் வந்து நாலு இன்ச்சு வந்துச்சு ப்ளவுஸில். நான் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச்சு சேர்த்து அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் தையலுக்கும் சேர்த்து. அடுத்து சைடு உயரம் வந்து ஆறரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன்.
இப்போ நம்ம மார்க் பண்ண எல்லாமே மெயின் டாட்ல வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொக்கி சைடு வர டாட் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக அதோட சென்டர் வந்து மார்க் பண்ணிட்டு நான் ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு வந்து ஹைட் வந்து இருக்க மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோல் சைடு வர்ற டாட்டு வந்து சென்டர் டாட்டுக்கு வந்து நேராக வர்ற மாதிரி மார்க் பண்ணிட்டு ஒரு கால் இன்ச்சு வித்து இருக்க மாதிரி மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மூணு டாட்டுக்கு உள்ள இடைவெளி வந்து நீங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சு வரைக்கும் கொடுக்கலாம். கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சு வித்து இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மூணு டாட்டுக்கு உள்ள இடைவெளி வந்து ஒன்றரை இன்ச்சு கொடுத்தீங்கன்னா கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக இருக்கும். இப்போ இவ்வளோதான் ஃப்ரண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஷோல்டர் கிட்ட வந்து லூஸ் விழுகுது அப்படிங்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு கிராஸ் பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து டாட்டு கிட்டேலாம் நம்ம சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போதே இந்த மாதிரி வந்து நம்ம சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கிட்டோம்னா தைக்கிறப்ப வந்து டைமிங் வந்து ரொம்ப மிச்சமாகும். ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணதுக்கு பக்கத்தில் வந்து மிச்ச கிளாத் இருந்துச்சு. அதை நான் கிராஸ் பீஸுக்கு வந்து நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸுக்காக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கிராஸ் பீஸோட வித்து வந்து நான் ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டிருக்கேன். சப்போஸ் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வித்து இருக்க மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. கிளாத் அதிகமாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம தைச்சதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து சைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலி வந்து கிராஸ் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு இன்ச்சு வித்தே போதும். அடுத்து நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பேக் பீஸ் மேலே வந்து ஃப்ரண்ட் பீஸை வந்து போட்டுட்டு பட்டியோட லென்த் எவ்வளவோ அதை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மிச்சம் இருக்க கிளாத்தில் பட்டியோட ஃபோல்டிங்காக வந்து நான் ஒரு அரை இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு கிளாத் வந்து அதிகமாக இருந்தால் நீங்கள் ஒரு ஒரு இன்ச்சு வரைக்கும் கூட மார்க் பண்ணலாம். பட்டி உள்ளே வந்து நல்லா ஃபோல்டிங் வந்து ஸ்டிஃபாக இருந்துச்சு அப்படின்னா வந்து ப்ளவுஸ் வந்து போடுறதுக்கு நல்லா எடுப்பாக இருக்கும். எனக்கு பட்டியோட லென்த் வந்து ஒன்பதரை இன்ச்சு வந்துச்சு, ப்ளஸ் அரை இன்ச்சு மட்டும் நான் சேர்த்து பத்து இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன் அதோட லென்த்து. நீங்கள் பட்டியோட லென்த்து வந்து மெஷர் பண்ணிக்கிட்டு அது கூட வந்து எக்ஸ்ட்ரா அரை இன்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பட்டியோட உயரம் வந்து நாலரை இன்ச் வந்துச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இடையில அந்த வளைவு போடுவோம்ல, அந்த வளைவுக்காக வந்து ஒரு நாலு இன்ச்சு ஹைட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். மூணாவது பட்டியோட ஹைட்டு வந்து நாலே முக்கால் இன்ச்சு வந்துச்சு, அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மார்க்கிங் நேர் வந்து நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு போர்ட் ஷேப் மாதிரி வளைவு கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி வந்து லைனிங்கில் வந்து இன்னும் ரெண்டு பீஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இதே சேம் கலரில் வந்து கிடைக்கல அப்படின்னா வேறொரு கலர் கிளாத்தில் வந்து நீங்கள் ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டி வந்து ஒரு ஒரு சைடு நமக்கு மூணு மூணு பீஸ் வேணும். ஒரு ஒரு சைடு லைனிங் பீஸ் ரெண்டும் மெயின் கிளாத் ஒன்றும் வந்துச்சுன்னா மூணு பீஸ் வந்து நமக்கு கிடைக்கும் ஒரு ஒரு சைடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த லைனிங் கிளாத்தை வந்து மெயின் பீஸில் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் டிசைன் எதுவுமே இல்லை, அதனால வந்து நம்ம கிளாத் வித்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நான் ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி இது எல்லாமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்போதும் நீங்கள் மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணும்போது டிசைனுக்கு தகுந்த மாதிரி மறக்காமல் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சில நேரம் அந்த டிசைன்ஸை வந்து நம்ம ஒழுங்காக கவனிக்காமல் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா தைக்கும்போது வந்து நமக்கு வந்து அப்சைட் டவுனாக வந்து அது மாறிடும். ஸோ இந்த மாதிரி பிளெயினாக இருக்க கிளாத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த சைடு வந்து நமக்கு கிளாத்து வித்து வந்து பத்துதோ அந்த பக்கம் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் ஸ்லீவ் கட் பண்ண பக்கத்தில் வந்து ஃப்ரண்ட்டும் அதுக்கு சைடில் வந்து பட்டியும் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ரெண்டு பீஸுக்கும் கீழே வந்து நான் பேக் பார்ட்டை வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இவ்வளோதான் நம்ம ப்ளவுஸில் வச்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.